செல்விருந்தோம்பி வருவிருந்து பாத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த விருந்தினரை அன்புடன் பேணியும் வரக்கூடிய விருந்தினரை எதிர்பார்த்து தயார் இருப்பவனே மறுமையில் வானுலகத்தில் வாழும் தேவர்களுக்கு நல்ல விருந்தினனாக இருப்பான். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவதாவது, இல்லறத்தில் விருந்தோம்பல் என்பது ஒரு உயர்ந்த அறமாகும். வந்தவரை மட்டுமல்ல, வரவிருப்பவரையும் நினைவில் கொண்டு விருந்தினருக்கு உரிய மரியாதையுடன் அவர்களை எதிர்பார்ப்பதும் மனநிலையின் மிருதுவையும் பண்பையும் காட்டுகிறது. இதுவே அவரை வானுலக தேவர்களுக்கும் சிறந்த விருந்தினனாக மாற்றுகிறது. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில், விருந்தோம்பல் என்பது தற்காலிக நற்பண்பு மட்டுமல்ல, அது உயிரின் உயர்வு சார்ந்த பண்பாகவும் காணப்படுகிறது. வரவிருக்கும் விருந்தினருக்காக மனதையும் வீட்டையும் தயார் வைத்திருக்கும் ஒருவன் இப்பூமியில் மட்டுமல்லாமல் இறப்புக்குப் பின்னும் வானுலகத்தில் உயர்ந்த இடத்தை அடைவான் என சாலமன் பாப்பையா வலியுறுத்துகிறார்.